வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செட்டிநாடு தக்காளி ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டையும் சேர்த்து போடும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாலு பல்லு பூண்டு, ஒரே ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பெருங்காய பொடி, தாளிக்கிறதுக்காக கடுகு, எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சள் தூள், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இந்த அளவுக்கு புளியை எடுத்து, நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். ஊற வச்சு கரைச்சி இந்த மாதிரி நான் சாறு எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணி இது. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ரசத்துக்கு இடிக்க வேண்டிய பொருட்களை பார்த்துடலாம். இதில் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இது தக்காளி ரசங்கிறதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு போட்டால் போதும். சீரகம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி, வரமல்லின்னு சொல்கிற அந்த கொத்தமல்லியை ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு திரி திரித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி தான் திரிக்கணும். அதை நம்ம ஒரு பாத்திரம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல்லு பூண்டு, இதையும் நம்ம திரி திரியாக திரித்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம தக்காளியை ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இதே மிக்சியிலையே அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம சதைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கரகரன்னு கையால் கூட நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு நம்ம தக்காளியை சதைச்சோம்னா ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும். ரெண்டு தக்காளியை நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஒரு தக்காளியை நம்ம வந்து ரசம் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த ரசத்துக்கு இதால் நாலு ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்படும். இதை நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி நல்ல ஒரு இதால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதில் கொத்தமல்லி தழைகளை நீங்கள் அதை சேர்த்துக்கணும். அது கூடவே கருவேப்பிலையையும் இதிலோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கைகளால் கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க.
பொருட்களில் சொல்ல மறந்துட்டேன். இந்த இந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து இனிப்பு சுவை உங்களுக்கு தெரியாது. இந்த உப்பு, உரப்பு, புளிப்பு இது எல்லாத்தையும் நமக்கு ஒன்று சேர்ந்து எடுத்து காமிக்கும். அது நல்ல டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக மட்டும் சேர்க்குறோம். நீங்கள் இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நம்ம ரசம் ரெடி பண்ணிட்டோம்னா போதும். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போவே நீங்கள் வாயில் கொஞ்சம் ஊற்றி பார்த்தீங்கன்னா உப்பு, உரப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தடவை ரசம் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஆனல் எடுத்து வச்சுருக்கோம். அதில் இந்த மாதிரி ஒரு கரண்டியால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்த பிறகு நம்ம ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துடலாம். அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரசத்தில் கிடக்கும் பொழுது பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இதில் கூட நீங்கள் ஒரு கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வதங்கின உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தை இதில் சேர்த்துடலாம். ரசம் கொதிச்சு வரட்டும். ரசம் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது. இந்த நுர பொங்கின மாதிரி வரும்பொழுது நம்ம எடுத்துடணும். நான் காமிக்கிறேன். ரசம் இந்த அளவுக்கு கொதிக்க எல்லா இடத்துலையும் கொதிக்க வரும்பொழுது கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டுட்டு, ரொம்ப கொதிக்க வரக்கூடாது. இப்படி நுர பொங்கின மாதிரி இருக்கும்போதே நம்ம லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை நம்ம ரசம் வச்சு இறக்கின உடனே இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்படி ஒரு தடவை இந்த மழைக்கு ரசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செட்டிநாடு தக்காளி ரசம் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Golden Samayal கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.